இந்த இருதயத்திற்கு பலம் தரக்கூடியது, இருதயத்தில் உள்ள பிரச்சனைகள் வராமல் பாதுகாக்கக்கூடியது. உடலில் எங்கே கெட்ட கொழுப்பு இருந்தாலும் அதை வந்து கரைக்கும். இதை தாராளமாக குடிக்கலாம். இதை நான் சொன்ன மாதிரி நீங்கள் குடிச்சிட்டு வாங்க. இதை எல்லாருக்கும் செஞ்சு கொடுங்க. வாரத்துக்கு ரெண்டு நாள் நீங்கள் தொடர்ந்து குடிக்கலாம். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஆஹா, சூப்பராக இருக்குது. வணக்கம் நண்பர்களே, உணவே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோடு கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்து உறவுகளுக்கும் உங்கள் அன்பு சோரணை நன்றியும் வாழ்த்துதலும். இப்போது இந்த இருதயத்திற்கு பலம் தரக்கூடியது, இருதயத்தில் உள்ள பிரச்சனைகள் வராமல் பாதுகாக்கக்கூடியது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா உடலில் எங்கேயாவது ஃபேட்டி லிவர், அதாவது கொழுப்புகள் படிஞ்சிருந்தால் அது எப்படி நம்ம டீடாக்ஸ் பண்ணுறது, ரிமூவ் பண்ணுறது அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நாம் எடுத்துக்கிறது பார்த்திங்கன்னா இதில் விதை உள்ள திராட்சை, கருப்பு திராட்சை எடுத்துக்கலாம். அப்புறமா இஞ்சி, தேன் இதெல்லாம் எடுத்துக்கலாம். இது எப்படி நம்ம செய்கிறோம், இதில் என்னென்ன மருத்துவ குணங்கள் இருக்குது, எப்படி சாப்பிட்ணும் அப்படின்ற எல்லா தகவலும் நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேரில் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே திராட்சை இருக்குது. திராட்சையில் இருக்கிற பழங்களை எல்லாம் பறித்து பார்த்தீங்கன்னா இதில் போட்டுக்கலாம். இந்த திராட்சையில் பார்த்தீங்கன்னாக்கா எண்ணற்ற நன்மைகள் இருக்குது. நான் உங்களுக்கு கருப்பு திராட்சை பற்றி ஒரு வீடியோவே நான் போட்டிருப்பேன். இந்த திராட்சை பழம் சாப்பிட்றதுனால ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு. இது ரத்த ஓட்டத்தை சீர்படுத்தும். ஹை பிபி உள்ளவங்க இதை தாராளமாக சாப்பிட்லாம். ரத்தத்தை தூய்மைப்படுத்தும். அதே மாதிரி லிவரில் இருக்கிற டாக்ஸினை டீடாக்ஸ் பண்ணும். நுரையீரலுக்கு நல்லது, கல்லீரலுக்கு நல்லது, குடலுக்கு நல்லது, சிறுகுடல் பெருங்குடலுக்கு நல்லது. மலச்சிக்கல் உள்ளவங்க சாப்பிட்லாம். இதை நம்ம ஒரு ஒரு கைப்பிடி எடுத்துக்கலாம். இதை தினமும் பார்த்திங்கனாக்கா அதனுடைய விதையோடு சாப்பிட்ணும், அதுதான் நல்லது. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா விதையை துப்பிடுறீங்க, அப்படி சாப்பிட்டு பிரயோஜனமே இல்லை திராட்சை சாப்பிட்றது. அதே மாதிரி சீட்லெஸ் சாப்பிடவே கூடாது. விதை இல்லாத பழங்கள் கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. அதை எப்போவுமே நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி விதை இருக்கிறது ஹைப்ரிட் வந்துருச்சு, அதையும் தவிர்க்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு இயற்கையான பழங்கள், நேச்சுரலாக இருக்கிற நாட்டு பழங்களை சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. முடியாத பட்சத்தில் நீங்கள் அதை பயன்படுத்தலாம். அப்புறமா இஞ்சி இருக்குது. இந்த இஞ்சி பார்த்தீங்கன்னாக்க பாருங்கள், இவ்வளோ பெருசு போதும். நல்லா கழுவி சுத்தம் பண்ண வச்சுது, இதையும் போட்டுக்கலாம். இப்போ இதை அரைச்சி நம்ம அப்புறமா பார்த்திங்கன்னா இதுலேருந்து சாறு எடுத்து குடிக்க போகிறோம். நேர்களே, இப்போது இஞ்சி அதுக்கப்புறம் திராட்சை பழம் போட்ட கலவிற்கு இதை ஜூஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி நல்லா அரைச்சிக்கணும்.
அரைச்சாச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். நேரில் இப்போது ஜூஸ் பண்ணியாச்சு, இதை எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம வடிகட்டிக்கலாம். ஏன்னா இதில் இஞ்சி போட்டிருக்கோம், அதனால தான் வடிகட்டுறோம். இந்த திராட்சை பழம் பார்த்தீங்கன்னாக்க மூளைக்கு புத்துணர்ச்சியை கொடுக்கும், இருதயத்தை வலுவுபடுத்தும், அல்சர் கம்ப்ளைண்ட் உள்ளவங்க சாப்பிட்டாக்க புண்கள் ஆறும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்க கர்ப்பிணி தாய்மார்களுக்கு பார்த்தீங்கன்னா வாய் கசப்பாக இருக்கும் இல்லையா, அதை சரி பண்ணும். உடலில் எங்கே கெட்ட கொழுப்பு இருந்தாலையும் அதை வந்து கரைக்கும், மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கும். இப்படி எண்ணற்ற நன்மைகளை வந்து இந்த திராட்சை பழம், அதுவும் இந்த கருப்பு திராட்சை, விதை உள்ள திராட்சை செய்யுங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னாக்க தேனை ஆட் பண்ணிக்கலாம். தேன் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் கொஞ்சம் அதிகமாகவே ஆட் பண்ணிக்கிறேன். ஆஹா, கொம்பு தேன் தான் வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த தேன் இருக்கோ அந்த தேன் நீங்கள் எடுத்துக்கலாம். நேயர்களே, ஹார்ட்டில் இருக்கிற பிரச்சனைகளை சரி பண்ணுறதுக்கும், உடலில் இருக்கிற கெட்ட கொழுப்புகளை கரைக்கிறதுக்கும், ஃபேட்டி லிவரை சரி பண்ணுறதுக்கும், இருதயத்தை பலப்படுத்துறதுக்கும், மூளையை பலப்படுத்துறதுக்கும், ஹார்ட்டை பலப்படுத்துறதுக்கும், அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா லிவரை பலப்படுத்துறதுக்கும் ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு இயற்கை தந்த பழச்சாறு. இதை தாராளமாக குடிக்கலாம். இதை நான் சொன்ன மாதிரி நீங்கள் குடிச்சிட்டு வாங்க. இதை எல்லாருக்கும் செஞ்சு கொடுங்க. ஆரோக்கியமாக இருக்கிறவங்களும் வாரத்துக்கு ரெண்டு நாள் நீங்கள் தொடர்ந்து குடிக்கலாம். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஆஹா, சூப்பராக இருக்குது. அதுவும் அந்த இஞ்சி உடைய காரம் இந்த தொண்டையில் போகும்போது அவ்வளோ இதமாக இருக்குது. இது தொண்டை தொண்டை சார்ந்த பிரச்சனைகளையும் சரி பண்ணும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. என்ன நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்படி இயற்கையோடு சேர்ந்து வாழுங்க, இயற்கையான உணவுகளை சாப்பிடுங்க. இது எல்லாருக்கும் செஞ்சு கொடுங்க. குழந்தைகளுக்கும் தாராளமாக வாரத்துக்கு ஒரு முறையோ ரெண்டு முறையோ நீங்கள் தாராளமாக செஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து பாருங்கள். அவங்களுக்கு இது டேஸ்ட் பிடிச்சிரும். அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஏங்க, நாம் சாப்பிட்டா தான் நம்முடைய குழந்தைகள் சாப்பிடும். நம்முடைய குழந்தைகள் ஆரோக்கியமாக இருக்கணும், நம்முடைய தலைமுறை ஆரோக்கியமாக இருக்கணும். இயற்கையோடு சேர்ந்து வாழலாம். இது மாதிரி இயற்கையான உணவுகளை சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரை சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம்.